அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு சம்பள உயர்வு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் 8வது ஊதிய குழுவின் அமலாக்கத்தை ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் அமலாக்கத்திற்கு பிறகு சம்பளமும் ஓய்வூதியமும் கணிசமாக அதிகரிக்கும் என்றும் ஊழியர்களின் ஊதியம் 157% வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. 8வது ஊதிய குழுவின் பரிந்துரை விதிமுறைகளுக்கு சமீபத்தில் மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. இதன் பலன் சுமார் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் 70 லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கு கிடைக்கும். இதன் அமலாக்கம் 2027ஆம் ஆண்டில் இருக்கலாம் என கூறப்படுகிறது. எனினும் ஜனவரி 2026 முதல் 8வது ஊதியக்குழுவின் நன்மைகளுக்கான அரியர் தொகை ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு கிடைக்கும். மத்திய அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய உயர்வையும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய உயர்வையும் தீர்மானிப்பதில் ஃபிட்மென்ட் ஃபேக்டருக்கு முக்கிய பங்கு இருக்கும். தற்போதைய அடிப்படை சம்பளம் ஃபிட்மென்ட் ஃபேக்டரால் பெருக்கப்பட்டு புதிய அடிப்படை சம்பளம் தீர்மானிக்கப்படுகின்றது. 8வது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.8 முதல் 3க்குள் நிர்ணயிக்கப்படலாம் என நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.8ஆக அமைக்கப்பட்டால் ரூபாய் 18,000 அடிப்படை சம்பளம் பெறும் லெவல் 1 ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் 32,400ஆக உயரும். அதேபோல் ரூபாய் 19,900 அடிப்படை சம்பளம் பெறும் லெவல் 2 ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் 35,820 ஆகும். ரூபாய் 21,700 அடிப்படை சம்பளம் பெறும் லெவல் 3 ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் 39,060ஆகவும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.46ஆக நிர்ணயிக்கப்பட்டால் லெவல் 1 ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் 44,280ஆக அதிகரிக்கும். லெவல் 2 ஊழியர்களின் ஊதியம் ரூபாய் 48,954ஆகவும் லெவல் 3 ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் 53,382ஆகவும் உயரும். இந்த மாற்றங்கள் வெவ்வேறு நிலைகளில் கணிசமான அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.92ஆக நிர்ணயிக்கப்பட்டால் ரூபாய் 30,000 ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களின் புதிய ஓய்வூதியம் ரூபாய் 57,600ஆக அதிகரிக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.46ஆக நிர்ணயிக்கப்பட்டால் ஓய்வூதியம் ரூபாய் 73,800ஆக உயரும். 3 ஃபிட்மென்ட் ஃபேக்டரில் ஓய்வூதியம் ரூபாய் 90,000ஆக ஏற்றம் காணும்.